இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? ராமரை வழிபட தொழில் நிமித்தமான சிக்கல்கள் குறையும். மேஷ ராசி நேயர்களே, பலதரப்பட்ட மக்களின் தொடர்புகள் மூலம் ஆதாயம் காண்பீர்கள். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வதுடன் கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சுவையான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். ரிஷப ராசி நேயர்களே, ஆரோக்கிய இன்னல்கள் குறைந்து மனதளவில் புத்துணர்ச்சி ஏற்படும். போட்டி விஷயங்களில் சாதகமான சூழல் அமையும். உற்பத்தித் துறைகளில் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. மிதுன ராசி நேயர்களே, நிதி தொடர்பான நெருக்கடிகள் குறைந்து உற்சாகமான சிந்தனைகள் மேலோங்கும். அரசு காரியங்களில் மட்டும் சற்று பொறுமையை கடைபிடிக்கவும். கடக ராசி நேயர்களே, உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். சமூகப் பணிகளில் மதிப்பும் செல்வாக்கும் உயரும். கல்வி மற்றும் அறக்காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். சிம்ம ராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதுடன் பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் பெறுவீர்கள். மனதளவில் தைரியம் அதிகரிப்பதுடன் புதியவர்களின் அறிமுகம் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி நிலவும். வேலையாட்களிடம் அனுசரித்துச் செல்வதுடன் தோற்றப் பொலிவில் கவனம் செலுத்துவீர்கள். துலாம் ராசி நேயர்களே, தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கவும். வாகன வழியில் சில விரயங்கள் ஏற்படலாம். சிக்கலான செயல்களில் தலையிடாமல் இருப்பது அமைதி தரும். விருச்சிக ராசி நேயர்களே, புதுவிதமான பயணங்களால் மனதளவில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வெளியூர் தொடர்புகளால் மேன்மை ஏற்படும். அனாவசிய செலவுகளை குறைப்பது எதிர்காலத்திற்கு உதவும். தனுசு ராசி நேயர்களே, வெளிவட்டாரத்தில் உங்களின் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் தெளிவுகள் பிறக்கும். விவசாயம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைப்பதுடன் புதிய சிந்தனைகள் உருவாகும். மகரம் ராசி நேயர்களே, இல்லத்தில் மன மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். பணி சார்ந்த முயற்சிகளில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். கும்பராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நல்ல ஆதாயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்துச் செல்வது நல்லது. திடீர் செலவுகள் உண்டாக வாய்ப்புள்ளதால் சிந்தித்துச் செயல்படவும். மீன ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களைப் பற்றிய புரிதல்கள் மேம்படும். சிறு வியாபாரப் பணிகளில் பொறுமையை கடைபிடிக்கவும். உடன் பிறந்தவர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது மேன்மை தரும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.